இனிய மாலை வணக்கம். என்னடா ப்ரீடிங் பாக்ஸோட நிற்கிறேன்னு கேட்காதீங்க. இன்றைக்கான வீடியோ இதை பற்றி தான். ஸோ நம்ம இந்த ப்ரீடிங் பாக்ஸ் வந்து இதுக்குள்ளே வைக்க போகிறோம். ஆக்சுவலி இந்த ரெண்டு பாக்ஸ் வச்சுருக்கோம், அந்த எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஏன்னா ரொம்ப நாளாச்சு முட்டையும் இடலை, சரிங்களா? ரொம்ப நாளாச்சு முட்டையும் இடலை, எக்கு வைக்கல. ஸோ நம்ம இந்த ப்ரீடிங் பாக்ஸ் வந்து உள்ளுக்குள்ள நுழைஞ்சு பார்ப்போம். நல்ல வேலையாக ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீடிங் பாக்ஸ் உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ எதுக்காண்டி வைக்கிறோம்னா, ஏதாச்சும் ஒரு ஃபீமேலோ இல்லாட்டி மேலோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபீமேல் இருந்துச்சுன்னா அது ஏறி முட்டை விட்டுருவாங்க. வச்ச உடனே சாட்டின் ஏறி உட்காந்துருச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு ப்ரீடிங் பாக்ஸ் இருக்குது, வாங்க போவோம். நான் அந்த என்ன சொன்ன இந்த ஜோடி நான் போட்டிருக்கிறது வந்து ஃபீமேல் கண்ணு வந்து சரியாயிருச்சு, அது மேலு. ஸோ இதுக்கு ஒரு நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வைக்க போகிறோம். வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. ஸோ ஃபஸ்ட் அண்ட் வீடியோ எப்போதுமே ஒரு வீடியோ போடும்போது சும்மாலாம் ஒன்றும் போட மாட்டோம், ஏதாச்சும் ஒரு கான்செப்ட் இருக்கும், அதனால தான் வீடியோ போடுறோம். தயவு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுட்டோம், வச்சோடனே சாட்டின் உட்காந்துருச்சு. இந்த பழசை வந்து இது ரெண்டும் வச்சோம், பட் எந்த ஒரு யூஸும் இல்லை, பழைய புறாக்கள் தான் இருக்குது. இதில் வந்து நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வைக்க போகிறோம். வாங்க, இந்த இருக்குது மண், இந்த மண்ணில் கூட்டி நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வைக்க போகிறோம். ப்ரீடிங் பாக்ஸ் இந்த தான் இருக்குது. ஸோ இந்த ப்ரீடிங் பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? அதில் நான் மணலை கொஞ்சம் கொட்டிக்கிட்டேன். நல்லா பாருங்கள் மக்களே, மணலை கொஞ்சம் கொட்டிக்கிட்டேன். இது எதுக்காண்டினா, இன்னும் ரெண்டு புறாக்களுக்கு நான் நேற்று பெட் ஷாப்பில் வாங்கினோம்ல, அதுக்கு ஜோடி போட்டாச்சு. ஸோ அதுக்காண்டி தான் அந்த ப்ரீடிங் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு அதை டேப் அவுத்து விட்ருவோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுக்கான ப்ரீடிங் பாக்ஸ் நான் இங்கே வச்சுட்டேன். ப்ரீடிங் பாக்ஸ் வந்து நான் சென்டரில் வச்சுறேன், ஏன்னா சண்டை அப்போ தான் அது வந்து இது பண்ணாது. ப்ரீடிங் பாக்ஸ் சென்டரில் வச்சுல, அதாவது லெஃப்ட் சைடு உள்ளது மேலு, ரைட் சைடு உள்ள ஃபீமேல், சரிங்களா? இது வந்து மேலே சென்டர் கலர் நேற்று தான் பெட் ஷாப்பில் வாங்கினது. மற்ற புறாக்கள்லாம் எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மற்ற புறாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அடையலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அப்படியே நிற்கிது, இன்னும் அடையலை. ஸோ இது ஒரு சிங்கிள் மேலே ஒன்று சேலுக்கு போட்டு பாருங்களேன். இதுதான் பெட் ஷாப்பில் வாங்கினது. பட் அது இதோட ஜோடி சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது முஸ்கி கிராஸோட ஜோடி சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பட்டு பார்ப்போம், ஜோடி சேர்ந்ததுக்கப்புறம் நான் ஒரு தனியாக வீடியோ எடுத்து போகிறோம். இப்போது டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இந்த ஒரு பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் நம்ம எடுத்துருவோம், ஏன்னா அதெல்லாம் சிக்கு பொரிச்சிருச்சு. இந்த சிக்கு எடுத்து கீழே வச்சுருவோம். சிக்கு எடுத்து கீழே வச்சுட்டு இந்த பாக்ஸை நம்ம இதில் வச்சுருவோம், சரிங்களா? இப்போ ரெண்டு பாக்ஸ் ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுச்சு. அப்போ இதுக்கு இது ஏன் வைக்கலாம்னா, இதுக்கு சிக்ஸ் பொரிச்சிருக்கிறதுனால இதுக்கு வேண்டியது. இதுக்கு ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் வந்து இது சிங்கிளாக நிற்கிது. அதே மாதிரி இதுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் ஆல்ரெடி இருக்குது, சரிங்களா? இதுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் வச்சு வச்சு தான் நம்ம எடுத்து இங்கே வச்சிருக்கோம். ஸோ இதுக்கு கொண்டைக்கு வேண்டியதெல்லாம் கொண்டை இப்போ தான் ப்ரீடிங்கில் ரெடி ஆகிட்டு இருக்கு. கொண்டைக்கு வேண்டியதில் இப்போ ப்ரீடிங் பாக்ஸ் வச்சாச்சு. இது ஆட்டோமேட்டிக்காக ஜோடி சேர்ந்துருச்சான்னு தெரியல. ஜோடி சேரும்போது முட்டோட கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க, ஓகேங்களா? வீடியோ இது சாரி ப்ரீடிங் பாக்ஸ் வந்து இப்போ வந்து கால் மணி நேரம் ஆச்சு. ஆனாலும் அது உட்காந்துருக்கேன்னு தெரில. வச்சிருக்கேன், பார்ப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு அது வீடியோ போடணும். சாரி, முட்டை இட்டிருக்கேன், இல்லைன்னா பார்த்துட்டு வீடியோ போடணும், சரிங்களா? இது மேலு கன்ஃபார்ம் மேலு. வெளியில் நிற்கும் போது நல்லா மஸ்தாக பண்ணுச்சு. நல்லா தான் சந்தன கலரு, நல்லா அது பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டாக இருக்கும், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா வந்து சந்தன கலர் தான். வீடியோ எடுக்கிறதுக்காண்டி தான் எடுத்து போடுறேன். அதை போட்டாச்சு. ஸோ பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஜோடி செஞ்சுன்னா கண்டிப்பாக நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து இந்த ரெண்டு புறா தான் அஞ்சு நிமிஷம் புறாலாம் அடையலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா பட்டா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ரீடிங் பேர் கிடையாது, பட்டா. அப்புறம் ஏன் ப்ரோ இதில் போகிறேன்னு கேட்குறேன், ஏன்னா இடம் பத்தாம தான் நான் அதில் போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், கொண்ட சேலுக்கு இருக்குன்னு அது இதுதான். இப்போ வந்து ஜோடி சேர்ந்துருச்சு. ஜோடி சேராமல் தான் கண்டிப்பாக வந்து ஜோடி சேர்ந்துருச்சு. இந்த பாருங்க, இது ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக இது 2 நாளில் இல்லாட்டி நாளைக்கே ஜோடி சேர்ந்துன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
பார்ப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த இதோட ப்ரீடிங் பாக்ஸ் எப்படி தான் கிட்ட வச்சிருக்கு பாக்ஸ். நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வச்சதால ஃபீமேல் உட்காந்துருச்சு. மேல் எல்லாம் அப்படியே தான் நிற்கிது பாருங்க, நல்லா பாருங்க. ஃபீமேல் ஏன்னா இப்போ தான் வச்சேன். இது வந்து ஃபேக் வீடியோ தான் கிடையாது. உங்களுக்கு கண்ணு முன்னாடி ஒரிஜினலாக தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபீமேல் உட்காந்துருச்சு பாருங்க. மண்ணு கொட்டி வச்சிருந்தோம். கொஞ்சம் நேரத்துக்கு இப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன், அந்த மேலே உட்காந்துருக்கு. கண்டிப்பாக ரெண்டு என்னோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 or 3 days, 2 or 3 days கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம், ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக ஜோடி சேர்ந்ததுக்கப்புறம் முட்டோட அது கண்டிப்பாக ஒரு இன்னொரு வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஸோ பாருங்கள், இதில் 3 புறா தான் அடைஞ்சிருக்கு. இந்த புறாக்களை வந்து அடையவே இல்லை, ரொம்ப சேட்டை பண்ணுது. இங்கே பாருங்களேன், இப்படி தான் இருக்குது. இது முஸ்கி பட்டா ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அன்றைக்கி வாங்கின முஸ்கி பட்டா. இதோட கேஜ் இங்கே இருக்குது, சரியா? ஸோ இது வந்து இதுவும் ஃபீமேல் தான் நினைக்கிறேன் என்னோட கணிப்புப்படி. இது வச்சுட்டோம், ஓகேங்களா? அதை உண்டை வச்சுட்டோம். ஸோ பார்ப்போம் பாருங்கள். இது வந்து மேலா ஃபீமேலாக டவுட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே மேலா ஃபீமேலாக டவுட்டாக இருக்குது எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுவும் போட்டாச்சு. இன்னும் ஒரு புறா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்ணோலின்னு சொன்னேன், ஸ்பைடர் மேன் மாதிரி உட்காந்துருக்கு பாருங்க. இது வந்து சாதா எனக்கு பிடிச்ச சாதா நல்ல கலர் தான். ஆக்சுவலி இதுக்கு தான் ஜோடி போடுறதா அந்த இதோட ரெட்டு வந்து இதுக்கு தான் ஜோடி போடுறதா இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்டு அந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நான் இதுக்கு ஜோடி போட்டேன். ஸோ நம்ம எப்படியாச்சும் பிடிச்சிருவோம். பிடிக்கிறதுக்குள்ள ஓடிடுச்சு. சூப்பர். அதோட இடத்துக்கே அது போக போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அடைஞ்சிருச்சு. முஸ்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி முஸ்கி தான். ஸோ நம்ம ஒரு கம்பு எடுத்து இப்படி வச்சுருவோம். ஏன்னா இப்படி வச்சோம்னா கண்டிப்பாக முஸ்கி இப்படியே ஏறிடும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். லைட் ஆஃப் பண்ணி, லைட்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, நம்ம லைட் ஆஃப் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட் ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே முஸ்கி புறா இருக்குது தெரியுங்களா? நீங்கள் ஃபோன் லைட் போட்டு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டு போட்டு தான் வச்சுருக்கேன். முஸ்கி புறா நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக முஸ்கி புறா வந்து மேலே ஏறி உட்காந்துருக்கு. பட் அதை பிடிக்கிறதா ரொம்ப கஷ்டம். பிடிச்சி இதை கொண்டு போடணும். அதோட லாஃப்ட் வந்து இதான் இருக்குது, காலனி பீரியடு. அதை பிடிச்சதுக்குள்ளே போடணும். பட் வந்து இங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முஸ்கி புறா தான் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு. முஸ்கியும் ஒரு ஆண் மட்டும் தான் இன்னும் அடையாமல் இருக்குது. பாக்கலாம். ஒரு வழியாக நம்ம ரெட்டு மேலே பிடிச்சாச்சு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சேன். ரெட்டு மேலே பிடிச்சது போட்டாச்சு. ஒரு வழியாக எல்லா புறாவும் அடைச்சிட்டேன். இன்னும் ஒரு புறா மட்டும் வச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரே ஒரு 3 புறாக்கள் மேலே நிற்கிது. இப்படியே இருந்தால் பூனை பிடிச்சி போகிறது தெரியுதா? மணி இப்போ 6 ஆக போகுது. 3 புறாக்கள் அடையவே இல்லை. 3 புறாக்கள் மேலே நிற்கிது. இப்போ பிடிச்சிட்டோம்னா நம்ம லாஃப்ட் அடைச்சிடலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த 3 புறாக்களை வர்ற மாதிரி தெரியல. பாக்கி எல்லாத்தையும் நம்ம லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இன்னும் 3 புறாக்களை வந்து அடையணும். அது எப்போ வரும் தெரில. அதுக்கான வீடியோ போட்டோன்னா ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலி ஆல்ரெடி லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் வீடியோ. ஸோ அதை பற்றி வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, வீடியோ பற்றி கற்றுக்கலாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much. முஸ்கி புறா அதெல்லாம் அடையும். அது இன்னும் அடையலை. அது எப்போ அடையும்? ரொம்ப லேட்டாக ஆகும்னு நினைக்கிறேன். அடையும் போது இன்னொரு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. Thank you, thank you so much.